என்னடா சொல்லுறீங்க, ஹார்திக் பாண்டியா ஒரு மேட்ச் பேனா? அடா என்னடா புதுசு புதுசாக குண்டை தூக்கி போகிறீங்கன்னு ஒரு வதந்தி இப்போ வந்து ரீசெண்டாக இப்போ கிளம்பிருக்கு கைஸ். வதந்தியில் உண்மையான விஷயம், பிசி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க அஃபிஷியலாக. என்னென்னா போன வருஷம் வந்து ஐபிஎல் நடக்கும்போது மூணு மேட்ச் வந்து ஸ்லோ ஓவர் ரேட்டாக நம்ம ஹார்திக் பாண்டியா பண்ணிட்டார். கேப்டன்சி பண்ணும்போது மூணு மேட்ச், லாஸ்ட் மேட்ச் வந்து லக்னோ கூட பண்ணிட்டார். அந்த மேட்ச்னால சொல்லிட்டாங்க ஒரு மேட்ச் பேனு, அது எந்த மேட்ச்னு தெரிலன்ட்டு. இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆன முதல் மேட்ச்லேயே ஹார்திக் பாண்டியா மேலே பேன் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஹார்திக் பாண்டியா போயிட்ட அப்புறம் ரோஹித் சர்மா கேப்டன்சி வரும் நிறைய பேர் நம்பிக்கிறாங்க. ஆனால் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரோஹித் சர்மா விட்டு கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறம் அந்த கேப்டன்சி கேட்டு வாங்க மாட்டார். கே- அவங்க கொடுத்தா கூட வேணான்ட்டு வந்துடுவாரு. அந்த மாதிரி ஒரு பொட்டன்ஷியலான ஒரு பிளேயர் ரோஹித் சர்மா. அஞ்சு கப் அடிச்சு கேப்டனே தூக்கி கடாசும் போது அவருக்கு எப்படி இருக்கும்? அந்த டீம் இருக்கவே மாட்டார். அவங்க இதெல்லாம் அம்பானி இதை பேசி இருக்க வச்சுட்டாங்க, விடுங்க. அது இந்த விஷயத்துக்கு நான் வரல. ஆனால் கண்டிப்பாக அடுத்த கேப்டன்சி பார்த்தீங்கன்னா பும்ரா வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவர் இன்ஜுரி இருக்கிறாரு. அவர் ஒன் ஆர் டூ ஒரு மேட்சே வரத்துக்கு வாய்ப்பு இல்லையா, அவர் வந்து இன்ஜுரினால வரதுக்கு வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் சூரியகுமார் பர்ஃபெக்டாக இருப்பார் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா அவர் கன்ஃபார்மாக அவர் தான், வேறு யாருமே வர முடியாது இந்த இடத்துல. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், இப்போ டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து கேப்டன் சூப்பராக பண்ணுகிறாரு. அதனால் கண்டிப்பாக அவர் தான் பண்ணுவார் நான் எதிர்பார்க்குறேன் அவளோட. ஏன்னா அவர் சூப்பராக பண்ணுவார், அதில் எந்த விதம் எவ்வித மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஹார்திக் பாண்டியா வந்து ஒரு மேட்ச் தான் பேன், அடுத்த மேட்ச் திருப்பி வந்து வந்தோடனே கேப்டன்சி கொடுத்துருவாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏன்னா வைஸ் கேப்டனாக தான் நம்ம சூரியகுமார் தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க. அதனால் கன்ஃபார்ம் சரி, அவர் ஒரு மேட்ச் கேப்டனாக பண்ணிவிட்டு அடுத்த மேட்ச் வந்து ஹார்திக் பாண்டியா வந்துடுவார். அதான் ஒரு ஃபார்மில் இருக்கிற பிளேயர் வந்து பேன் பண்ணுறது எந்த மேட்ச் வேணால் பேன் பண்ணலாமா நீங்கள் கேட்கலாம். அது கிடையாது ப்ரோ. இப்படி ஒரு மேட்ச் பேனுன்னு சொல்லிட்டாங்கன்னா அது எந்த அதுக்கு அடுத்த மேட்ச் அது பேன் தான். அவர் அவர் சூஸ் பண்ணி ஆடுற மேட்ச்லாம் கிடையாது. பேனுன்னு அவர் அறிவிச்சிட்ட உடனே முதல் மேட்ச் எந்த மேட்ச் அவர் ஆடினாலுமே அந்த மேட்ச் அவர் பேன் செய்யப்படுவார்னு பிசி அனௌன்ஸ்மெண்ட்டாக சொல்லிட்டாங்க. இது வந்து மும்பை ஃபேன்ஸ்க்கு வந்து ரொம்ப இது ஆதங்கமாக இருக்கும். ஏன்னா மு- முதல் மேட்ச் ரைவல்ரி மேட்ச் சிஎஸ்கேக்கும் எம்ஐக்கும் நிறைய பேர் டிக்கெட்டுக்கு வந்து கடும் போட்டி கண்டிப்பாக இயலும். இந்த மேட்ச் வந்து டிக்கெட் கிடைச்சதே கஷ்டம். ஏன்னா சேப்பாக்கத்தில் நடக்குது. அதெல்லாம் ஒரு லட்சம் பேர்கிட்ட வருவாங்க. ஏன்னா அந்த ஸ்டேடியத்தோட கெப்பாசிட்டியே நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் தான். ஆனால் அவ்வளோ பேர் போட்டி போடுவாங்க அந்த மேட்சை பார்க்கறதுக்காக. ஏன்னா ரைவல்ரி மேட்ச் எல் கிளாசிக்கோ நடக்கிற மேட்சை பொறுத்த வரைக்கும் யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி மேட்ச்சுக்கு போயிட்டு எப்பட்றா நான் ஹார்திக் பாண்டியா பேன் பண்ணி நிறைய பேர் கே- கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு வந்து எ- எந்த வித மாற்று கருத்தும் எல்லாம் பிசி வந்து சொல்லிட்டாங்க அதுக்கான பதிலே. ஆனால் அது நான் சொன்ன மாதிரி முதல்ல ஒரு மேட்ச் பேனு, அது ஃபஸ்ட்டு மேட்ச் அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன தான் பண்ணாலும் ஆட முடியாது. வேணா வேடிக்கை பார்க்கலாம், வேறு எந்த வேலையும் பண்ண முடியாது அவரால். வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சு- மொரட்டு ஃபார்மில் இருந்தார் ஹார்திக் பாண்டியா. எதுவுமே அந்தளவுக்கு அவர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல, அந்தளவுக்கு சரியாக போகல போன வருஷம். ஆனால் இந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா super performance T twenty world கப்பில் கொடுத்து இப்போ ரீசெண்டாக கொடுத்துருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் அவர் இயராக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. எல் கிளாசிக்காவாக இருக்கலாம். ஒரு பயங்கரமான ஒரு மேட்சாக நான் எதிர்பார்க்குறேன் இந்த ரெண்டு மேட்சும். ஆர்சிபிலாம் ஒரு எல் கிளாசிக்கான்னு சொல்ல முடியாது. அவனுங்களுக்கு ரிவெஞ்ச் எடுக்கணுமே தவிர எல் கிளாசிக்கல் அந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்க கூடாது. Five time champion five time champion மோதினா தான் ஒரு எல் கிளாசிக்காவும் சூப்பராக இருக்கும் மேட்ச்சு. பார்ப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கிரிக்கெட் கண்டென்ட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவில் இருந்து மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க கைஸ்.